சார் வணக்கம். நம்ம ஈசிஆர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். ரெண்டு ஏக்கர் புஞ்சை நிலம். ஃபீல்டு தவர் சார். இந்த கல் போட்டிருக்குல்ல, இந்த கல்லுலேருந்து இந்த கல் வந்து இதோ பாருங்க, இந்த ஸ்கொயரு நீட்டு வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த பெரிய பயிருக்கு முன்னாடி இந்த சின்ன பயிர் நட்டுருக்குல்ல, அதுலேருந்து அது ஒரு அண்ணா ஒருத்தர் நிற்கிறாங்களே, அதான் வந்து ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் ஜஸ்ட்டு நூறு மீட்டரில் முப்பது அடி ரோடு வாங்கியிருக்காங்க அகலம். அதுலேருந்து இந்த பாருங்க, இது இந்த கார்னர் வரைக்கும் சார், இந்த கார்னர் வரைக்கும். இதுலேருந்து அப்படியே இந்த ஒரு ஸ்கொயர், ஒரே ஸ்கொயராக இருக்கும். கிணறு சர்வீஸை பாருங்கள். ரெண்டு ஏக்கர் புஞ்சை நிலம், ஃப்ரீ சர்வீஸ் தான். மோட்டர் போயின்னு இருக்குது, தண்ணி நல்லா மேலே இருக்குது, நல்லா கட்டடம் கிணறு. புஞ்சை நிலம் ரெண்டு ஏக்கர். ஈசிஆர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரம். ஈசிஆர்ன்ற இடம் வந்து எல்லையம்மன் கோவில் கடப்பக்கம் அந்த ஏரியாவில் நடு ட்ராப்பில் இருக்குது. தார் ரோடு வந்து பார்த்தீங்களா சார், அந்த பெரிய சவுக்கு போட்டிருக்காங்கல்ல, அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டு ரோடு வந்து இங்கே இதில் இருக்குது நம்மளுக்கு.